நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட முக்கிய தகவல். நிரப்பப்படாத 30,000 காலி பணியிடங்களை நிரப்பக்கோரி sc st பணியாளர் நலச்சங்கத்தினர் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். தலைமைச் செயலகத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் sc st பணியாளர் நலச்சங்கத்தினர் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டு காலமாக எஸ்சி எஸ்டிக்கு நிரப்பப்படாத 30,000 காலி பணியிடங்களை நிரப்ப கோரி கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. பின்னடைவு பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்காங்க. அடுத்ததாக எஸ்சி எஸ்டிக்கு வழங்கப்படுகின்ற கல்வி உதவித்தொகை, ஊக்கத்தொகை, பட்ட மேற்படிப்புக்கான ஊக்கத்தொகை விரைந்து வழங்க வேண்டும். அடுத்ததாக வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டு மனை பட்டா உடனடியாக வழங்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை வைத்திருக்கிறாங்க. மேலும் என்னென்னு கேட்டிங்கன்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து கண்காணிக்க வேண்டும். எஸ்சி எஸ்டிக்கு தனி ஆணையம் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை அவர்கள் வந்து வைத்திருக்கிறாங்க. நமக்கு மிக முக்கியமாக எஸ்சி எஸ்டிக்கு நிரப்பப்படாத 30,000 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அவங்க வந்து சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு தகவல். கடந்த 10 ஆண்டு காலமாக நிரப்பப்படவில்லை அதிமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்லி நிரப்பப்பட வேண்டும் சொல்லி கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆக காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. நண்பர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.